அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பு பாராளுமன்றத்தில் இன்று முன்வைக்கப்படுகின்றது. நாமல் ராஜபக்சவின் சட்டமானி பட்டம் தொடர்பான CID விசாரணை. பேரவாய்வியை தூய்மைப்படுத்தி அதன் மேம்பாட்டுக்காக பரிந்துரைகளை முன்வைப்பதற்காக நிபுணர் குழு ஒன்றை நியமிக்க தீர்மானம். வறட்சியான காலங்களில் பாதுகாக்கப்பட்ட பகுதிகள் மற்றும் காடுகளை எரிப்பதை தவிர்க்குமாறு வன பாதுகாப்பு திணைக்களம் அறிவுறுத்தல். சட்டவிரோதமாக அமெரிக்காவில் தங்கியுள்ள இந்தியர்களை மீண்டும் நாட்டுக்கு அழைத்துக் கொள்வதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உறுதி. அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பு பாராளுமன்றத்தில் இன்று முன்வைக்கப்படவுள்ளது. மன்ற தேர்தல் திருத்த விசேட ஏற்பாடுகள் சட்டமூலம் தொடர்பில் எதிர்வரும் திங்கட்கிழமை விவாதிக்கப்படவுள்ளது. குறித்த சட்டமூலம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்படுமாயின் மீண்டும் வேட்பு மனுக்களை கோரும் அதிகாரம் விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சருக்கு கிடைக்கும். இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலை ஏப்ரலில் நடத்த வேண்டாம் என ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட 13 எதிர்க்கட்சிகள் எழுத்து மூலம் தேர்தல் ஆணைக்குழுவிடம் கோரிக்கை விடுத்துள்ளன. இந்த கோரிக்கையை முன்வைத்த கட்சிகளின் பிரதிநிதிகள் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு நேற்று சென்றிருந்தனர். பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ சட்டமானி பட்டம் பெற்ற விதம் குறித்து விசாரணைகளை ஆரம்பிக்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு ஆலோசனை வழங்கியுள்ளதாக பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். நாமல் ராஜபக்ஷ சட்ட பரீட்சையின் சித்தியடைந்தமை சிக்கலாக இருப்பதாக தெரிவித்து தமக்கு பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக பதில் போலீஸ் மா அதிபர் குறிப்பிட்டார். சட்டக்கல்லூரியின் முதல்வரின் பரிந்துரையை பெற்றுக் கொண்டதன் பின்னர் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என பதில் போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். பேரவாவியை தூய்மைப்படுத்தி அதன் மேம்பாட்டுக்கான பரிந்துரைகளை முன்வைப்பதற்காக நிபுணர் குழு ஒன்றை நியமிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. விடயம் சார்ந்த விசேட நிபுணத்துவம் கொண்ட 12 நிபுணர்கள் உள்ளடங்கியுள்ளதாக நகர அபிவிருத்தி, வீடமைப்பு மற்றும் நிர்மாணத்துறை அமைச்சர் அனுர கருணாதிலக தெரிவித்துள்ளார். பேரவாவியை தூய்மையாக்குவதற்காக இதற்கு முன்னர் சில வேலைத்திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருந்த போதிலும் அவை வெற்றியளிக்கவில்லை. கொழும்பில் உள்ள 21 கழிவுநீர் கட்டமைப்புகளில் உள்ள நீர் பேரவாவிக்கு திருப்பிவிடப்படுகின்றது. இவற்றில் 4 பிரதான கழிவுநீர் கட்டமைப்புகள் உள்ளடங்கியுள்ளதாக நகர அபிவிருத்தி, வீடமைப்பு மற்றும் நிர்மாணத்துறை அமைச்சர் அனுர கருணாதிலக தெரிவித்துள்ளார். இதனை இவ்வருடத்துக்குள் நிறுத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.
பேரவாவியில் துர்நாற்றம் வீசுவதற்கும் நீரின் நிறமாற்றத்துக்கும் பாசிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பே முக்கிய காரணம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலைமையை கட்டுப்படுத்த வெளிநாட்டு அனுபவங்களை அடிப்படையாக கொண்டு விடயத்துக்கு தொடர்புடைய நிபுணர் குழுவின் மூலம் விரைவாக வேலை திட்டம் ஒன்று தயாரிக்கப்படும் எனவும் அமைச்சர் அனுர கருணாதிலக மேலும் கூறியுள்ளார். வறட்சியான காலங்களில் பாதுகாக்கப்பட்ட பகுதிகள் மற்றும் காடுகளை எரிப்பதை தவிர்க்குமாறு வன பாதுகாப்பு திணைக்களம் மக்களை அறிவுறுத்தியுள்ளது. தீ வைக்கப்படுவதனால் மத்திய மலைநாட்டை சுற்றியுள்ள சூழல் கடுமையாக பாதிக்கப்படும் என திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் நிஷாந்த் எதிரிசிங்க தெரிவித்துள்ளார். இந்த வருடத்தின் இதுவரை பாதுகாக்கப்பட்ட பகுதிகள் மற்றும் காடுகளில் சுமார் 11 தீ விபத்துகள் பதிவாகியுள்ளதாக வன பாதுகாப்பு திணைக்களம் தெரிவித்துள்ளது. பதுளை, கண்டி, நுவரெலியா, மாத்தளை, ரத்தினபுரி, மொனராகலை மற்றும் கேகாலை ஆகிய மாவட்டங்களில் அடிக்கடி தீ பரவுகின்றமை கண்டறியப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பாதுகாக்கப்பட்ட பகுதிகளுக்கு தீ வைக்கும் நபர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தீ விபத்துகளில் ஈடுபடும் நபர்களுக்கு எதிராக சட்டம் கடுமையாக அமுல்படுத்தப்படும் எனவும் வன பாதுகாப்பு திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் நிஷாந்த் எதிரிசிங்க வலியுறுத்தினார். இதேவேளை பதுளை ராவணல்ல வனப்பகுதியில் தீ பரவியுள்ளது. சுற்றுலா தளமாக காணப்படும் அல்ல கேப் பகுதியை அண்மித்து தீ பரவியுள்ளதாக பதுளை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ உதவி பணிப்பாளர் EML Udayakumar தெரிவித்தார். பலத்த காற்று வறட்சியினால் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும் நடவடிக்கைகள் கடினமாக இருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். தீயினால் எவருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை. இந்த பகுதிக்கு எவரேனும் தீ வைத்திருக்கலாம் என மாவட்ட இடர் முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் கடற்கரைகளில் காணப்படும் சட்டவிரோதமான நிர்மாணங்களை அடையாளம் காணும் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கடலோர பாதுகாப்பு திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடலோர பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கரையோரத்திலிருந்து 10 முதல் 25 மீட்டர் வரையிலான பகுதியில் எந்த ஒரு கட்டுமானத்தையும் மேற்கொள்ள முடியாதென திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் கலாநிதி டர்னி பிரதீப் குமார் தெரிவித்துள்ளார். கடலோர பாதுகாப்பு திணைக்களத்தின் அனுமதியுடன் கரையோரங்களிலிருந்து 300 மீட்டர் தொலைவில் கட்டுமான பணிகளை மேற்கொள்ள முடியும் எனவும் அவர் கூறியுள்ளார். எவ்வாறாயினும் கடந்த காலங்களில் விதிமுறைகளை மீறி சிலர் பல்வேறு கட்டுமானங்களை மேற்கொண்டுள்ளதாக கடலோர பாதுகாப்பு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய அத்தகைய சட்டவிரோத கட்டுமானங்களை அகற்றுவதற்காக அவற்றின் உரிமையாளர்களுக்கு சலுகை காலத்தை வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. உரிய அறிவுறுத்தல்கள் பின்பற்றப்படாவிடத்து அவற்றை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என டர்னி பிரதீப் குமார் எச்சரிக்கை விடுத்துள்ளார். கடலோர வலயத்தில் முன்னெடுக்கப்படும் சட்டவிரோத கட்டுமானங்களினால் சுற்றுச்சூழல் கட்டமைப்பில் கடுமையான தாக்கம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
அம்பாறை மாவட்டத்தில் உகந்தை குமண வீதி சேதமடைந்துள்ளமை காரணமாக அந்த வீதியினை பயன்படுத்தும் மக்கள் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளனர். அம்பாறை மாவட்டத்தின் அருகம்பை குமண தேசிய பூங்காவுக்கு நாளாந்தம் அதிகளவான சுற்றுலா பயணிகள் செல்வது வழக்கமாகும். இந்த பகுதிக்கு செல்லும் சுற்றுலா பயணிகள் 39 கிலோமீட்டர் நீளமான உகந்தை குமண வீதியினை பயன்படுத்தி வருகின்றனர். குறித்த வீதி சேதமடைந்துள்ளமையினால் சுற்றுலா பயணிகளை ஏற்றி செல்லும் தாங்கள் அதிகளவில் பாதிக்கப்படுவதாக சுற்றுலா பயணிகளை ஏற்றி செல்லும் வாகனங்களின் உரிமையாளர்கள் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக குமண தேசிய பூங்காவுக்கு சுற்றுலா பயணிகளை ஏற்றி செல்லும் தாங்கள் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்கொள்வதாகவும் குறிப்பிடுகின்றனர். இந்த வீதி புனரமைக்கப்படாத பட்சத்தில் சுற்றுலா பயணிகளை அழைத்து செல்வது முற்றுமுழுதாக பாதிக்கப்படும் என்பதுடன் சுற்றுலாத்துறை மிகவும் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புள்ளதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். அத்துடன் இந்த வீதியினை பயன்படுத்தும் பொதுமக்களும் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளனர்.
சுற்றுலா பயணிகளை ஏற்றிக்கொண்டு வரும்போது இந்த பாதை கரடுமுரடாக இருக்கின்ற போதும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், உள்ளுக்கு வந்து பாக்குக்குள்ளேயும் வந்து ரோட்டுகள் கடுமையாக உடைந்திருக்கிற காரணத்தால் வாகனங்கள் அந்த டயர்கள் உடையப்பட்டும் ரேசர்கள் உடையப்பட்டும் அவைகளை திருத்த முடியாமல் வாகனங்கள் இன்னும் காடுகளுக்குள் கிடந்து கொண்டிருக்கின்றது. இதை பார்க்கும்போது சுற்றுலா பயணிகளுக்கு கூட ஒரு சரியான ஒரு பாதுகாப்பின்மை அங்கு இருக்கின்றது.
கனகாலம் கூட மழைகள் பெஞ்சா கஞ்சா ஒரு சொட்டும் போகல. பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகளுக்கு சட்டை எல்லாம் வெள்ளை சட்டையெல்லாம் சேரடி சாமான் அடிச்சு கட் பண்ணி தாய்மார ரோட்டும் போகல, ஆட்டோ போகல. மழை வெள்ளம் தூர்னா ரோட்டில் தண்ணி வளைச்சி போகிற மேலுக்கு வர வெள்ளங்கள் எல்லாம் அதில் பரவி போகிற அதில் பெரும் கஷ்டம். இந்த கோயிலுக்கு இந்த கொப்பு சந்தை கோயிலாண்டிக்கு அது போல் கம்மான கோயிலுக்கு அந்த ரோட்டில் அதில் உடஞ்சி மழை பெஞ்சா இங்கே இருக்கிற ஆளுக்கு பெரிய கஷ்டம்.
சட்டவிரோதமாக அமெரிக்காவில் தங்கியுள்ள இந்தியர்களை மீண்டும் நாட்டுக்கு அழைத்துக் கொள்வதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உறுதியளித்துள்ளார். அத்துடன் ஆட்கடத்தலை முற்றாக ஒழிக்க வேண்டும் எனவும் பாரத பிரதமர் கூறியுள்ளார். தொடர்வது விளையாட்டுச் செய்தி. இந்திய ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான ஒருநாள் கிரிக்கெட் தொடரின் இரண்டாவது போட்டி கொழும்பு ஆர் பிரேமதாஸ் மைதானத்தில் இன்று நடைபெறவுள்ளது.
இரு அணிகளுக்கும் இடையிலான முதலாவது போட்டியில் இலங்கை அணி 49 ஓட்டங்களால் வெற்றியீட்டியது. இதற்கிணங்க இரண்டு போட்டிகளை கொண்ட தொடரில் இலங்கை அணி 1-0 என்ற கணக்கில் முன்னிலையில் உள்ளது. இலங்கை ஆஸ்திரேலிய அணிகளுக்கும் இடையில் இதுவரை 104 சர்வதேச ஒருநாள் போட்டிகள் இடம்பெற்றுள்ளன. இவற்றுள் 36 போட்டிகளில் இலங்கை வெற்றியீட்டியுள்ளது. ஆஸ்திரேலிய அணி 64 போட்டிகளில் வெற்றி பெற்றுள்ளதுடன் 4 போட்டிகள் வெற்றி தோல்வியின்றி முடிவடைந்துள்ளன. எவ்வாறாயினும் இரு அணிகளுக்கும் இடையில் 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற ஒருநாள் தொடரை 3-2 என்ற கணக்கில் இலங்கை கைப்பற்றியது. இன்றைய போட்டி இன்று காலை 10 மணிக்கு நடைபெறவுள்ளது. தொடர்வது சர்வதேச செய்தி. சட்டவிரோதமாக அமெரிக்காவில் தங்கியுள்ள இந்தியர்களை மீண்டும் நாட்டுக்கு அழைத்துக் கொள்வதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உறுதியளித்துள்ளார். அத்துடன் ஆட்கடத்தலை முற்றாக ஒழிக்க வேண்டும் எனவும் பாரத பிரதமர் கூறியுள்ளார். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.